நீரிழிவு நோய் இன்று மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நோய் வராமல் தடுக்கவும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ளவும் முடியும். இத்தகைய நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட வைப்பது நம் உணவு முறையே. முறையான உணவு, தேவையான உடற்பயிற்சி இருந்தால் இந்த நோயை நம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோவில் எளிய நம் வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு இந்த நோயை எப்படி கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ளலாம் என்பது பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பயனுள்ள வீடியோக்களை பாருங்கள். தீர்வு 1. வெந்தயத்தை இரவில் படுக்கும்போது நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரோடு வெந்தயத்தையும் சாப்பிட்டு வரலாம். அதே மாதிரி வெந்தயத்தை வறுத்து பொடித்து வைத்துக்கொண்டு தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். இவ்வாறு செய்தோமானால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டுடன் இருக்கும். தீர்வு 2. திரிபலா சூரணம். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். திரிபலா சூரணம் என்பது நெல்லிக்காய், கடுக்காய், தான்றிக்காய் மூன்றும் கலந்த ஒரு அற்புதமான மருந்து. இது வயிற்றுப்புண்ணையும் ஆற்றும் தன்மை கொண்டது. சர்க்கரை நோயை குணப்படுத்துவதில் ஆவாரம் பூவிற்கு ஒரு பிரதான இடம் இருக்கிறது. ஆவாரம் பூவை தேநீராக சாப்பிடும் பொழுது சர்க்கரை நோய் கட்டுப்படுவதை நாம் கண்கூடாக காணலாம். அதே மாதிரி ஆவாரம்பூ, சுக்கு, ஏலக்காய் இவற்றை கொதிக்க வைத்து கஷாயமாக சாப்பிடும் பொழுது சர்க்கரை நோய் முழுமையாக கட்டுப்படும். தீர்வு 4. வாழைப்பூவை கஷாயம் செய்து சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக நீரிழிவு நோய் கட்டுப்படும். தீர்வு 5. நீரிழிவு நோயாளிகள் காலையில் 10 கறிவேப்பிலையும் மாலையில் 10 கறிவேப்பிலையும் பறித்த உடனேயே வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுப்படும். தீர்வு 6. பாகற்காயை நன்கு காய வைத்து பொடி செய்து காலை இரவு என்று 2 வேளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக சர்க்கரை நோய் முழுமையாக குறையும். தீர்வு 7. தினசரி நடைப்பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் அவர்களது சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கவும் மற்றும் இதய நோய்கள் வராது தடுக்கவும் உதவுகிறது. ஆகவே தினமும் குறைந்தது 2 கிலோமீட்டர் தூரமாவது நடைப்பயிற்சி மேற்கொள்வது அவசியம். சர்க்கரை நோயாளிகள் பொதுவாக உடற்பயிற்சியை மேற்கொள்வது நல்லது. உடற்பயிற்சி மேற்கொள்ளும் போது உடலில் உள்ள குளுக்கோஸ் கரைக்கப்படுவதனால் அவை இரத்தத்தில் தங்காது போய்விடுகிறது. அதனால் உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவும் கட்டுப்படுத்தப்படுகிறது மற்றும் உடலும் புத்துணர்வு பெறுகிறது.
இந்த வீடியோ சர்க்கரை நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இங்கே கூறப்பட்ட எளிய தீர்வுகளை சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்ம நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பயனுள்ள வீடியோக்களை பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக தெரிவிங்க. நன்றி.